இருந்தவர், வழக்கறிஞராக பணியாற்றியவர். அவர்தான் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிமன்றத்திலே பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலே நிறைந்தவராக ஒருவராக இருந்தார். ஏன்னா அந்த இடத்திற்கு போகிற வழியை அவ்வளவு கரடு முரடாக வைத்திருக்கிறார்கள், அவ்வளவு தடைகளை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். ஒரு உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஆகணும்னா உயர் நீதிமன்றங்களிலே பொறுப்பேற்றிருக்க வேண்டும், அதுல சீனியர் என்கிற இடத்துக்கு போய் சேரணும். அல்லது உயர் நீதிமன்றத்தில் ஒருவர் தலைமை நீதிபதி ஆகணும்னா அந்த உயர் நீதிமன்றத்தில் அவர் அதிக நாட்கள் பணியாற்றிய சீனியராக இருக்கணும். என்ன பண்றாங்க தெரியுமா? நேற்று கூட நடந்திருக்கிறது. ஒரு உயர் நீதிமன்றத்திலே தலைமை நீதிபதிக்கு அடுத்த இடத்துல இருக்கக்கூடியவர், அடுத்து இவர்தான் தலைமை நீதிபதியாக வரக்கூடியவர் என்று சொல்லப்படக்கூடிய இடத்துல இருக்க இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடியவர், அவரை அந்த இடத்துல தலைமை நீதிபதியாக வந்துவிடக் கூடாது என்பதற்காக இன்னொரு நீதிமன்றத்துக்கு, உயர் நீதிமன்றத்துக்கு மாற்றம் செய்கிறார். அப்ப என்ன ஆகும்? இவ்வளவுதான் இங்க வேலை பார்த்த சீனியாரிட்டி கணக்குல வராது. இங்க இருந்த சீனியர் நீதிபதி இன்னொரு மாநிலத்தினுடைய உயர் நீதிமன்றத்திற்கு போகிற போது அங்கே இருப்பதிலேயே ஜூனியர் நீதிபதி ஆகிவிடுவார். அப்ப ஒரு உயர் நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஆவதிலேயே இத்தனை சிக்கல்கள். யாராவது தனக்கு எதிராக கருத்து சொல்வாரேயானால் அவரை கொண்டு போய் சேர்ப்பதற்கு அத்தனை தடைகளை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். நம்ம சமூகங்கள் இருந்து சாதாரண நீதிமன்றத்திலே போய் உயர் இடங்களிலே அமர்ந்து விட முடியாது. நீதிபதிகளை தேர்ந்தெடுப்பதற்கு கொலீஜியம் என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. அதற்கு முன்னால் உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஆக வேண்டுமானால் மாநிலத்தினுடைய அரசு ஒரு பரிந்துரையை அனுப்பும். அந்த பரிந்துரையின் அடிப்படையில் நீதிபதிகள், ஆளுநர் இவர்களெல்லாம் பரிந்துரை சேர்ந்து குடியரசுத் தலைவரும் உச்சநீதிமன்றமும் அந்த நீதிபதியை நியமிப்பார்கள். அந்த முறையை மாற்றி கொலீஜியம் என்கிற முறையை கொண்டு வந்தார்கள். இப்ப கொலீஜியத்தை தாண்டி ஒரு ஜுடிஷியல் அமைப்பை நாங்கள் உருவாக்குவோம் என்று பிரதமர் தலைமையில வைத்துக் கொண்டு அதிலே உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் பரிந்துரைத்த பின்னாலும் கூட கிடப்பில் போட்டு வைத்திருக்கிறார்கள் ஏராளமான நீதிபதி பதவி இடங்களை. இந்துத்துவாவுக்கு எதிரான கருத்துடையவர் என்றால் அவரை நீதிபதியாக விட்டுவிடக் கூடாது என்று கருதுகிறார்கள். ஏன்னா நீதிமன்றத்தினுடைய இந்த உச்ச இடங்களில் இருந்து கொண்டு, உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளாக இருந்து கொண்டு ரிட் மனுக்களை விசாரிக்கிற போது இந்த சங்கிகள் செய்கிற அழிச்சாட்டியங்களுக்கு எதிராக, அரசியல் சட்ட மீறல்களுக்கு எதிராக, சமூக அநீதிகளுக்கு எதிராக பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகங்களிலே இருந்து வரக்கூடியவர்கள் இருந்துவிடக் கூடும். அதனால அவங்களெல்லாம் உள்ள விட்டுறக்கூடாது. எவ்வளவு சீனியரா இருந்தாலும் இடதுசாரி சிந்தனையுடையவர்கள் வரவிடக் கூடாது, திராவிட இயக்க சிந்தனையுடையவர்களை வரவிடக் கூடாது என்று கங்கணம் கட்டிக்கொண்டு முழுக்க முழுக்க சங்கிகளை இன்றைக்கு உயர் நீதிமன்ற நீதிபதிகளாக, உச்ச நீதிமன்ற நீதிபதிகளாக நிரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு தடைகளையும் தாண்டி அந்த இடத்திற்கு வந்தவர் தான் கவாய். ரொம்ப அதிக நாள் அவர் தலைமை நீதிபதியாக இருக்க முடியாது. வருகிற மாதம் அவர் ஓய்வு பெறுகிறார். அதற்கு அடுத்து வரக்கூடியவர் எப்படிப்பட்டவர் என்று யாருக்கும் தெரியாது. பி.ஆர். கவாய் வருகிற போது இவருடைய பார்வை எப்படியாக இருக்கும் என்று பல நேரங்களிலே சந்தேகங்களை எழுப்பினார்கள். இதற்கு முன்னால் அவர் இருந்திருக்கிற வழக்குகள், வழங்கியிருக்கிற தீர்ப்புகள் எல்லாம் பார்த்து. ஆனால் கவாய் வந்தவுடனே இதுவரைக்கும் யாராலும் செய்யப்படாத ஒரு விஷயத்தை செய்தார். உங்களுடைய ஐயா சொன்னார்களே, உச்ச நீதிமன்றத்தினுடைய அலுவல் பணியிடங்களிலே அதுவரைக்கும் இருந்திராத இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தார். அவர் மீது செருப்பு வீசுகிற போது என்ன காரணம் சொல்லுகிறார்கள்? கஜுராகோ என்கிற உலக புகழ்பெற்ற அந்த கோயிலில் விஷ்ணு சிலை இருக்கிறது. அந்த சிலை கொஞ்சம் சிதைந்து போயிருக்கிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டும், அதை மீட்டமைக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் அவர் போறார். இந்த கஜுராகோ அப்படிங்கிற கோயிலை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. கஜுராகோ கோயில் எதற்கு ரொம்ப பிரபலமானதுன்னா, ஏராளமான காம சிற்பங்கள் அதுல உண்டு. கஜுராகோ அப்படின்னாலே இன்னமும் நீதிபதி பதவியிடங்களிலே நமக்கு இடஒதுக்கீடு கிடையாது. ஆபீஸ் பியூன் வேலைக்கு, ஆபீஸ் கிளர்க் வேலைக்கு, அங்க இருக்கிற தலாலி வேலைக்கு, ரிஜிஸ்டர் வேலைக்கு, ஆபீஸ்ல டைப் அடிக்கிற அந்த வேலைக்கு இவ்வளவு நாளா இடஒதுக்கீடு கிடையாதுங்க. பிற்படுத்தப்பட்டவர் கிடையாது, ஒடுக்கப்பட்டவர் கிடையாது. இதை மாற்ற வேண்டும் என்று சொன்னாரு, அதுக்குத்தான் செருப்பு வீச்சு. நீங்க ஏமாந்துடாதீங்க. விஷ்ணு சிலையை பத்தி சொன்னதெல்லாம் அவனுக்கு கோபம் கிடையாது. மானக்கேடா நாங்க கேட்டிருக்கிற அவ்வளவு கேள்வி வந்தது இல்லைன்னா ஏன் கோபம் வருது? இடஒதுக்கீட்டை வழங்கி இருக்கிறார். மண்டல் கமிஷன் வழங்கப்பட்ட 1990க்கு பிறகு இன்றைக்கு நிரப்பப்படாத இடம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் 1950ஆம் ஆண்டிலிருந்து அரசியலமைப்பு சட்டத்திலே ஒடுக்கப்பட்டவருக்கான இடஒதுக்கீட்டை உறுதி செய்திருக்கிறாரு. இந்த 75 ஆண்டுகளில் வழங்கப்படாத இடஒதுக்கீடு அதை கண்டுபிடிச்சு, ஏன்னா நம்மள கோட்டை ஒரு இடம் உண்டு இல்ல, பெரிய பெரிய இடங்களெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சிடறோம்.
சின்ன சின்ன இடங்கள்ல, ஆனால் அதிகாரமிக்க இடங்களில் இருக்கிற இடஒதுக்கீட்டு மறுப்பை நாம் கூட தவற விட்டு விடுகிறோம். அப்படிதான் ஒன்றிய அளவுல 15% 50% இருந்து மாநிலங்களிடமிருந்து திருடிய மருத்துவ கல்வி இடங்களிலே இடஒதுக்கீட்டு ஏறத்தாழ 10 ஆண்டுகளுக்கு மேலாக இல்லாமல் இருந்த போது அதை கண்டுபிடித்து வழக்கு போட்டு நாம் திரும்ப மீட்டு எடுத்திருக்கிறோம். அப்படி அவர் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியா போனதுக்கு பிறகுதான் பார்க்கிறாரு, ஏன்டா எல்லா பேரும் பாப்பானா இருக்கிறான், உயர்ஜாதிக்காரனா இருக்கிறான், எங்கடா பிற்படுத்தப்பட்டவன் தாழ்த்தப்பட்டவன் கேட்டா இது வரைக்கும் இடஒதுக்கீடு இல்லைன்னு சொன்னதுக்கு பிறகு அதை இன்றைக்கு மாற்றி இருக்கிறார். அதுதான் அவர்களுக்கு வலிக்கிறது. நீ எப்படி மேல போக கேட்கிறான், அது ஒன்றும் ஒழுங்காக கிடையாது. RSS பிஜேபியும் காலங்காலமாக நம்மவர்களை படுகொலை செய்யக்கூடியவர்கள் தான். சுதந்திர இந்தியாவின் முதல் அரசியல் படுகொலை பயங்கரவாத செயல் அந்த காந்தியாரை சுட்டுக் கொன்ற செயல் செய்தவன் யார்? நாதுராம் விநாயக கோட்சே என்கிற RSS பயிற்சி பெற்ற பார்ப்பான், VD சவார்காரிடம் பயிற்சி பெற்ற பார்ப்பான். அவன் சுட்டுக் கொண்டுவிட்டு என்ன சொன்ன? நான் செய்யல, பகவான் கிருஷ்ண சொல்றாரு, கீதையில என்ன இருக்கோ அதை தான் நான் செஞ்சேன். சொன்னது கோட்சே. எந்த கோட்சே? காந்தியாரை சுட்டுக் கொன்ற கோட்சே. அதேதான் 77 வருஷம் கழிச்சு திரும்ப வருது. இன்னைக்கு கவாய் மீது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மீது செருப்பை வீசிவிட்டு அவன் சொல்லுகிறான், கடவுள் சொன்னாரு நான் செஞ்சேன் அப்படின்னு. ஆசிரியர் தான் கேட்டாங்க, அவன் கடவுளுக்கு தான் வேலை, செருப்பை வீச சொல்றதா சனாதனமா? சனாதனத்தை பற்றி நம்முடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசிய போது எல்லா பேரும் குதிச்சானே, இந்தியா முழுக்க வழக்கப்பட்டானே, ஆத்தாடி சனாதனத்தை பத்தி பேசுறான். என்ன சனாதனம்? சனாதனம் எதுவும் மாறக்கூடாது என்பது சனாதனம். நான் காலில் பிறந்தேன்னு சொல்றது சனாதனம், பாப்பான் தலையில பிறந்தேன்னு சொல்றது சனாதனம். புரட்சி கவிஞர் பாரதிதாசன் கேட்டாரு, தலையில பிறப்பானடா எவனாவது? தோல்ல எவனாவது பிறப்பானா? தொடையில எவனாவது பிறக்க முடியுமா? காலில் எவனாவது பிறக்க முடியுமா? தலையில் பிறப்பாருண்டோ முட்டாரு, தோளில் பிறப்பாருண்டோ தொழும்பரே, இடையில் பிறப்பாருண்டோ எதுமையே, காலில் பிறப்பாருண்டோ கழுதையே, புழுகடா எல்லாம் போக்கிலேயே என்று அன்றைக்கு கோபப்பட்டாரு புரட்சி கவிஞர் பாரதிதாசன். அப்படி பிறக்கிறத இன்றைக்கும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்வதுதான் சனாதனம். பெண்கள் பொதுவெளிக்கு வரக்கூடாது என்று சொல்வதுதான் சனாதனம். பெண்கள் நீதிபதிகளாக வழக்குரைஞர்களாக வரக்கூடாது என்று சொல்வதுதான் சனாதனம். இன்றைக்கு நீதிமன்றத்தில் நம்முடைய வழக்கறிஞர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? 100 வருஷத்துக்கு முன்னாடி உண்டா? 50 வருஷத்துக்கு முன்னாடி உண்டா? இருந்தவங்க யாரு? ஆச்சாரியார், ஐயங்கார், ஐயர், சர்மா, சாஸ்திரி, இவன் நீதிபதியா இருந்தா, இவன் அன்னைக்கு வக்கீலா இருந்தா. ஆனால் இன்றைக்கு யார் இருக்கிறார்? நம்முடைய பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகங்களிலிருந்து போய் சேர்ந்திருக்கிறார்களே, இது அவர்களுடைய கண்ணை உறுத்துகிறது.
மிலாடுன்னு கூப்பிடுறதுக்கு அவனுக்கு வலிக்குது. தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் இருந்து ஒருவர் மேலே அமர்ந்திருக்கிறார். அவரை பார்த்து my Lord என்று இன்றைக்கு இருக்கிற அத்தனை பார்ப்பன வக்கீல்களும் கூப்பிட்டு அவனுக்கு வலிக்குது. அவன் கேட்கிறான் சென்னை உயர்நீதிமன்றத்தில், my Lord அப்படின்னு இன்னுமா சொல்லணும்? இந்த நாடு ஜனநாயக நாடாச்சே, டெமோக்ரஸி ஆச்சே, இன்னும் நம்ம லார்டுல வச்சிருக்கிறானா? எப்ப கேட்கிறான்? இப்ப கேட்கிறான். எங்க அக்கா பிரச்சார செயலாளர் அருள்மொழி அவர்கள் பதிலுக்கு கேட்டார்கள், இல்லைங்க மயில் ஆடுமே கூப்பிடுவோம், இன்னும் ஒரு 100 வருஷத்துக்கு கூப்பிடுவாங்க. என்ன நீங்களே அப்படி சொல்றீங்க? உங்களுக்கு தான் கடவுள் நம்பிக்கை கிடையாது, உங்களுக்கு தான் பிரபுத்துவத்தை பத்தி எல்லாம் முக்கியத்துவம் கிடையாது, நீங்க எல்லாரும் இயல்பா சமமா கருதவங்க சொல்லுவீங்க, நீங்க ஏங்க அப்படி கேக்குறீங்கன்னா பதில் சொன்னாங்க, பாப்பா உட்கார்ந்துற வரைக்கும்.